கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மதுமிதாவோட கல்யாணத்தில் வந்து பெருசாக வந்து சிக்கலை இழுத்து விட்டுறாங்க நம்ம சகுந்தலா. லக்ஷ்மிகாந்தை வச்சு மிரட்டுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மதுமிதாவோட அப்பா அம்மா வந்து மாப்பிள்ளை கிட்ட உதவி கேட்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மிகாந்த் வந்து இங்கே ஹாலில் உட்காந்துட்டு வந்து லைட்டாக வந்து கிளாஸில் வச்சுக்கிட்டு ஒரு ஜூஸ் மாதிரி ஒன்று குடிச்சிக்கிட்டு தள்ளாடிக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்துடுறாங்க சகுந்தலா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், என் மான மரியாதை எல்லாமே போயிடுச்சு, நான் அந்த குடும்பத்து முன்னாடி வந்து என்ன பொண்ணை வளர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு என்னை வந்து மொத்த குடும்பமும் வந்து அந்த மாதிரி பேசிட்டாங்க. இதில் மதுமிதா வந்து அப்படியே மேலே போயிட்டு என் பொண்ணுக்கு வந்து போனால் போகுதுன்னு மன்னிச்சு விடுற ரேஞ்சுக்கு வந்து பேசிட்டா. இதை என்னால் வந்து சபை முன்னாடி தாங்கவே முடியலை, இதுக்கு வந்து சரியான பதிலடி கொடுத்தே ஆகணும். இப்போ வந்து இப்போயே இந்த பேச்சு பேசுகிறான்னா அவள் வந்து காலப்போக்கில் வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஓவராக இருக்கும். இப்போ இந்த கல்யாணத்துலேயே ஏதாவது ஒரு சிக்கல் நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு லக்ஷ்மிகாந்த் வந்து ஃபோனை எடுத்து மதுமிதாவோட அப்பா அம்மாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னே என்ன இவர் பண்ணுறாரு, சரி விடு எடுத்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. சொல்லுங்கள் அப்படின்னோடனே, என்ன சொல்கிறது, என்ன கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை புரியலையே அப்படின்னோடனே, உங்களுக்கு எப்படி புரியும், இந்த நான் சொல்கிறேன் பாருங்கள், எங்கள் எங்கள் மாப்பிள்ளைக்கு வந்து நான் எவ்வளோ விஷயங்கள் செஞ்சோம், ஆனால் நீங்கள் வந்து கௌதமுக்கு எதுவுமே செய்கிற மாதிரி ஒன்றுமே தெரியலையே, நம்ம எங்கள் சம்மந்தத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நடந்துக்க வேணாமா அப்படின்னோன்னா, ஓ அதை சொல்கிறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஆல்ரெடி வந்து எல்லாமே பிரேஸ்லெட்டு மோதிரம் மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் வந்து ரெ செயின் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் மாப்பிள்ளைக்காக அப்படின்னோன்னா, இதெல்லாம் ஒரு விஷயம்னு எங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காதிங்க, எங்கள் மாப்பிள்ளையோட ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா, உங்கள் அவர் வந்து அந்தஸ்து என்ன தெரியுமா, இது வரைக்கும் நானூறு ஐநூறு மோதிரம் வச்சுருக்காப்புல, அதோட பத்தோட பதினொன்னா வச்சுக்கிறதுக்கு தான் வந்து இப்படிலாம் பண்ணுவீங்களா, உங்கள் பொண்ணுக்கு வந்து பல நாள் கழித்து வந்து நடக்க போகிற விஷயங்க இந்த நல்ல காரியம், அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல செய்யணும்ல அப்படின்னோடனே, இல்லை என்ன செய்யணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னா, இன்னும் கல்யாணத்துக்கு ரெண்டு மணி நேரம் இருக்குது, இப்போ இப்படிலாம் பேசினா என்ன அர்த்தம் அப்படின்னோடனே சகுந்தலா வந்து இன்னும் நல்லா பேசி இப்போ தான் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணமும் மேற்கொண்டு வந்து ஐம்பது பவுன் நகையும் வந்து வேணும், ஏற்பாடு பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இப்படிலாம் கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் உங்களை பண்ணுங்கன்னு சொல்லலை, பண்ணிடுங்கன்னு சொல்கிறேன், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஃபோனை வச்சிடுறாப்புல. என்ன இப்படிலாம் பேசுகிறாரு, பேசாமல் வந்து நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, மாப்பிள்ளை கிட்ட வந்து போய் உதவியை கேட்டுடலாமா அப்படின்னு கௌதம் கிட்ட வந்து பேசலான்ட்டு போகிறாங்க. இல்லை வேண்டாம், இதை வந்து மே அவர்கிட்ட அழைச்சிட்டு போனால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் மதுமிதா வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து அழகாக ரெடி ஆகியிருக்காங்க. அதை வந்து வந்து பார்க்குறாங்க. பார்த்தா என் பொண்ணுக்காக இதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம், ஏதாவது ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மதுமிதா கிட்ட பேசுகிறாங்க. நீ இல்லாமல் வந்து நான் வந்து எப்படி இந்த வீட்டில் இருக்க போகிறேன்னே தெரிலன்னு அவங்க அம்மா வந்து செம ரேணுகா செம எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்லம்மா, நீ வந்து இப்படி பேசினா என்னால் பதில் எப்படிம்மா பேசுகிறது, நீ ஒவ்வொரு தடவையும் என்னை திட்டுறப்பெல்லாம் வந்து எனக்கு அப்போ கோவம் வரும், ஆனால் அதுக்கப்புறம் தான் என்னை வந்து நீ பக்குவப்படுத்துறதுக்காக பேசியிருக்கேங்கிற விஷயம் எல்லாம் எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன், நீ கவலைப்படாதம்மா அப்படின்னோடனே, இல்லை அங்கே அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து கொஞ்சம் முன்ன பின்ன கோவப்பட்டாலும் நீ அனுசரித்து கௌதம் குடும்பத்தை வந்து ரொம்ப பெரிய குடும்பம் நல்லபடியாக பார்த்துக்கணும் சரியா, நம்ம குடும்ப மானத்தை வந்து கௌரவத்தை காப்பாற்றணுன்னா நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிறாங்க. இந்த பக்கம் சகுந்தலா வராங்க. வந்தோடனே வந்து செம கோவத்தில் இருக்காங்க அகிலாண்டேஸ்வரி. என்ன பொண்ணை வளர்த்து வச்சுருக்க நீ, அவன் அண்ணன் கல்யாணத்தை கூட தேவை கிடையாது, தன்னோட சந்தோஷம் தான் முக்கியன்ட்டு இஷ்டத்துக்கு கல்யாணத்தை கூட பார்க்காம கிளம்பி போகிறா, நீ வந்து இதெல்லாம் மேற்கொண்டு நீ தானே இதெல்லாம் திட்டம் போட்டு கொடுத்த மாயாக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நீங்கள் என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க, ஒய் சும்மா நிப்பாட்டுன்னு கையை தூக்கி கத்துறாங்க. உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ பேசுகிறபடி பேசு, சபையில் நான் திட்டுறபடி திட்டுறேன், நீ வந்து யார் பேச்சையும் மதிக்காமல் போயிடு, அப்போ உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி வச்சிருப்ப, நீ செய்யக்கூடிய ஆள் தான் அப்படின்னோடனே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அவள் வந்தோடனே கண்டிக்கிறேன் அப்படின்னா, அவள் ஏன் இந்த வீட்டுக்கு இனிமேல் வரப்போகிறான், இனிமேல் இந்த வீட்டுக்கும் அவளுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னோடனே, என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, பின்ன என்ன, இந்த பழனிசாமி குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அந்த மரியாதையை வந்து எப்போ என் கௌதமுக்கு வந்து அவள் கொடுக்கலையோ இனிமேல் அவளுக்கு இந்த வீட்டில் அதிகாரமும் கிடையாது உரிமையும் கிடையாது அப்படின்னோடனே, நான் முடிவெடுத்தால் என்னை எதிர்த்து கேள்வி கேட்குற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆகிட்டியா, உனக்கு தெரியும்ல இந்த குடும்பத்தில் நான் ஒரு வார்த்தை சொல்லி முடிவெடுத்துட்டேன்னா அதை வந்து நீ கடைசி வரைக்கும் கட்டுப்பட்டு தான் ஆகணும், யாருமே மீற முடியாது, அதை மறந்துடாத பழசெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கப்ப வந்து இந்த பக்கம் பிங்கி பாட்டி வராங்க. வந்தோன்னே வந்து என்னத்தை வந்து பொண்ணு வளர்த்து வச்சுருக்காளா இந்த சகுந்தலா, நம்ம பேச்சை கொஞ்சம் கூட மதிக்காமல் இஷ்டத்துக்கு நம்ம எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு போயிட்டா, உன் பொண்ணு என்னடானா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா, என்ன நியாயம் இதெல்லாம் அப்படின்னோடனே ரேணுகா வந்து சமா இந்த பிரச்சனையை ஏற்கனவே பல பிரச்சனையில் இந்த பண பிரச்சனையில் இருக்கிறப்ப இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட வந்து, அம்மா நீ இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக இருக்க, அதனால் வந்து நீ கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் இருந்தேன்னா மேற்கொண்டு இன்னும் அழகாக இருப்ப அப்படின்னு சொன்னோன்னா, நீ வந்து வழக்கமாக என்னை கிண்டல் தானே பண்ணுவ, நீயே சொல்கிறேன்னா அப்போ வந்து நான் இன்னும் கொஞ்சம் அழகாக தான் இருக்கேன் போல் அப்படின்னோடனே, சரி சரி நீ என்னை எப்படிலாம் பேசி சமாளிக்கணும்னு நினைக்கிறியோ நீ அழகாக சமாளிச்சிட்ட, பட் இருந்தாலும் அந்த மாயா பண்ணது தப்பு, அவள் வந்து வீட்டுக்கு வந்தோன்னே அவளை நல்லா கண்டித்து உன் கைக்குள்ளே வந்து வச்சுக்க, அப்போ தான் வந்து கஷ்ட நஷ்டம் எல்லாமே அவளுக்கு புரிய வரும், இல்லைன்னா நம்ம குடும்பத்தை வந்து அவள் வந்து மதிக்கவே மாட்டா, பார்த்து பக்குவமாக நடந்துக்க அப்படின்னோடனே சரி அப்படிங்கிறாங்க. கௌதம் கிட்ட வந்து இப்போ எதுவும் சொல்ல முடியாது, கல்யாணத்தை நடத்தணுமே, எப்படி நடத்த போகிறேன்னு தெரியாமல் மதுமிதா அப்பா வந்து, ஆண்டவா நான் வந்து எனக்காக எதுவுமே இது வரைக்கும் கேட்டதில்லை, ஆனால் என் பொண்ணுக்காக முத முதல்ல கேட்குறேன், தயவு செஞ்சு இந்த கல்யாணம் ரெண்டு மணி நேரம் தான் இருக்குது, எனக்கு எப்படியாவது இந்த பிரச்சனையை தீர்த்து வை, அவளுக்கு ரொம்ப வருஷம் கழித்து நல்ல வாழ்க்கை அமைய போகுது, அதை நீ தான் வந்து எப்படியும் காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டுறாங்க. அதோடு வந்து இந்த பக்கம் மதுமிதா கௌதம் கல்யாணம் எப்படி சகுந்தலாவை மீறி நடக்க போகுதுங்கிறது தான் செம மாசான வெயிட்.